Shivaji Nagar Bangalore ரம்ஜானுக்கு அவ்வளோ ஸ்பெஷலாக திருவிழா மாதிரி களை கட்டுங்க. இது ஒரு மாதத்துக்கு பயங்கரமான செம்ம ரஷ்ஷாக இருக்கும். இங்கே கோழிக்கறியிலேருந்து ஒட்டக கறி வரையும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கிடைக்கும் மக்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் கிடைக்கும். Welcome back to abuallinalltamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம் மக்களே. ரம்ஜான் வந்தாலே இங்கே சிவாஜி நகர் தான் மக்களை களைகட்டும். அவ்வளோ ஃபுட்டு ஐட்டம் ஏகப்பட்ட வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. சிக்கனு, மட்டனு, காடையிலேருந்து வான்கோழி முதற்கொண்டு எல்லா ஐட்டமும் இருக்குது இங்கே. ஒட்டக கறி பாருங்க, ஏகப்பட்ட வகையில் செஞ்சு வச்சுருப்பாங்க, வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிவாஜி நகரில் ஃபுட்டு மேலா இங்கேருந்தால் மக்களை ஸ்டார்ட்டு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் அளவில் வந்து இந்த ரோடு அவ்வளோ நீளமாக போகும். சைடில் பாருங்கள், இந்த சைட்லேயே ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் ஏகப்பட்ட ஃபுட்டு வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. இந்த சந்தி சவுக்கில் இருந்து இங்கேருந்து வந்து ஆரம்பமாகும். இங்கே தான் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது சந்தி சவுக்கில். இது வந்து பீஃப்லேருந்து சிக்கன்லேருந்து காடையிலேருந்து எல்லா ஒட்டக கறியும் முதற்கொண்டு எல்லா கறியும் இங்கே கிடைக்கும். பாருங்க, அதை வாங்குறதுக்கு எவ்வளோ மக்கள் ரஷ்ஷாக நிற்கிறாங்க பாருங்க. இது வந்து அரேபியன் ஹலீமு. அரேபியன் ஹலீம்ன்றது ரம்ஜானில் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இங்கே சாப்பிடுவாங்க மக்கள். இது வந்து பீஃப் கறி தான் இங்கே எல்லாம் இப்போ கல்லில் போட்டு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தர் பால்ம்பாங்க. காடியா கிட்டத்தட்ட சொல்கிறதுக்கே வந்து பேரே தெரியாது, அந்தளவுக்கு ஃபுட்டு வெரைட்டிஸ் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். காடியான்லேருந்து green chilli, green ball, bakery item, ice cream, fruits, juice, கிட்டத்தட்ட சாப்பிட்றதுக்கு வாய் தான் இருக்கணும் அந்தளவுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸு ஜூஸ்லேருந்து ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும். அந்த நான்வெஜ் மட்டும் இல்லை, இங்கே வந்தீங்கன்னா இப்போ ஜூஸ் ஐட்டமும் கிட்டத்தட்ட 100 வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஃப்ரூட்ஸ்லேருந்து ஏகப்பட்ட எங்கேயும் எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து இங்கே கிடைக்கும். பாருங்க, நடக்கிறதுக்கே அவ்வளோ வந்து இடம் இல்லாமல் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் ஃபுல்லாக ஆயிரும். இந்த ரோடு ஃபுல்லாக ஆயிரும். சர்பத்தை மொஹபத் சர்பத்து இங்கே ஸ்பெஷலாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இங்கே. மொஹபத் சர்பத்து, ரோஸ் மில்க்கு, இதில் வந்து கடல் பாசிலாம் போட்டு சூப்பராக கொடுப்பாங்க இங்கே. சிக்கன் கீமா பரோட்டா 80 ரூபா. பத்தான் தம் சிக்கன் பிரியாணி, சிக்கன் ரோலு, பத்தான் தம் பிரியாணி. பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கிடைக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க. இந்த கடையில் அவ்வளோ ஃபேமஸாக இருக்குமா இங்கே. காடியான்லேருந்து காடியா அந்த கம்பியில் கோர்த்து வச்சுருக்காங்க போது அதுதான் காடியான்னு சொல்லுவாங்க. பீஃபு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ரம்ஜான் ஸ்பெஷல் ஹைதராபாத்தி மந்தி ஷூஸ் கடையிலேருந்து ஏகப்பட்ட கடைகள் இருக்குது இங்கே இந்த ஸ்ட்ரீட்டில். பாருங்கள், ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. அவ்வளோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் சிக்கன் ஐட்டம். இது பூரா சிக்கன் ஐட்டம் தான். கலர் கலராக வச்சுருப்பாங்க. கிறிஸ்பி சிக்கன்லேருந்து லாலிபப்பு வந்து நான் 5 பீஸ் 120 ரூபா. Green chilli, crispy chicken,
Nice.
Chicken வெரைட்டியில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பீஃப் ஐட்டம். ஹோட்டல் பிரின்ஸ், இங்கே தான் நம்ம உட்காந்து சாப்பிடுவோம். லாஸ்ட்டில் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த கடையில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 100-200 வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. எல்லா கறியும் இங்கே கிடைக்கும். சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து பீஃப்லேருந்து ஒட்டை கறி முதற்கொண்டு எல்லாமே இந்த பிரின்ஸ் ஹோட்டலில் கிடைக்கும். லாஸ்ட்டில் நம்ம சாப்பிட்ற வீடியோ வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறோம். பாருங்கள் மக்களே, ரஷ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து இஃப்தார் எல்லாம் நோம்பு திறந்து முடிச்சுட்டு எல்லாம் மறுபடியும் திறந்துட்டு எல்லாம் வெளியே வர்றாங்க. நம்ம வந்து ஒரு 5:30 மணிக்கு தான் இங்கே சிவாஜி நகர் வந்தோம். வந்து நேராக நோம்பு திறந்துட்டு மறுபடியும் தொழுதுட்டு கரெக்டாக வந்து 6:30 7 மணிக்கு வந்து நம்ம வீடியோ பிடிக்க ஆரம்பித்தோம். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட வந்து ஆள் வந்துட்டாங்க. ஏகப்பட்ட ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த ரோட்டில் நடக்கக்கூட முடியாது. அந்தளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து ஷாப்பிங் பண்ண வருவாங்க. இந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்காகவே வருவாங்க. எல்லா தரப்பட்ட மக்கள் எல்லாமே வந்து இங்கே வருவாங்க சாப்பிட்றதுக்கு. எல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜூஸ் சாப்பிட்டு எல்லாம் நைட்டில் வந்து அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த நம்ம முஸ்லீம் மக்கள் மட்டும் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வர மாட்டாங்க. எல்லா மத மக்களும் வந்து இங்கே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இந்த ஜூஸ்லாம் இந்த நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்க. இந்த ஜூஸுக்காகவே வந்து நிறைய வருவாங்க இங்கே. மொஹபத் சர்பத்தில் இருந்து எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பெரிய பில்டிங் வந்து ரஷல் மார்க்கெட் மக்களே. அது வந்து பெரிய ஃப்ரூட்ஸ் எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாமே அந்த மார்க்கெட்டில் கிடைக்கும். அந்த மார்க்கெட் தாண்டி அப்படி போனீங்கன்னா பூரா ஃபுட்வேர்ஸாக வச்சுருப்பாங்க. இந்த சைடு பூரா வந்து கிளாத்ஸு பூரா அந்த ட்ரெஸ் மெட்டீரியலு, புர்கா எல்லாமே வந்து அங்கே நிறையா. இந்த சைடு ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு தெருவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பராக ஏகப்பட்ட கடைகள் வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து ரம்ஜான் ஸ்பெஷல். இங்கே வந்து சிவாஜி நகருக்கு தான் எல்லா ஐட்டமும் வந்து வாங்க வருவாங்க. ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு எடுக்கிறதா இருக்கட்டும், வந்து ஃபுட்வேர் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சிவாஜி நகர் தான் வருவாங்க. இது வந்து ஹோட்டல் பிரின்ஸில் தான் நீங்கள் கறியை பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ நீங்கள் அங்கே நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு வாசனை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டில் நாங்கள் சாப்பிட்றத காமிக்கிறேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இங்கே வந்து பாயா, பீஃப் கால் பாயா எல்லாமே இங்கே கிடைக்கும். பீஃப் கால் பாயா வந்து 90 ரூபாய்க்கு விற்கிறாங்க. வந்து பால்லாம் வந்து கிட்டத்தட்ட 80 ரூபா ஒரு பிளேட்டு. அதில் வந்து ரொம்ப பரவாயில்ல, அந்த ரேட்டு கொடுத்து சாப்பிட்லாம் நம்ம, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வந்து லாலிபப்லாம் வந்து 5 பீஸ் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சிக்கன் கிறிஸ்பி சிக்கனு, இந்த ஸ்வீட் ஐட்டமு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. இந்த கோவா ஒன்று சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டீயை வந்து தந்தூரி டீ அவ்வளோ சூப்பராக இருக்கும். தந்தூரி டீ, ரஹ்மானியா டீ, டீ வகையில் கிட்டத்தட்ட ஒரு 40 ஐட்டம் மேலே வச்சுருக்காங்க. வந்து நீங்கள் வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இங்கே வந்து பார்த்ததுல வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. அந்த ரம்ஜான் மாதத்தில் வந்து அவ்வளோ மக்கள் கூட்டம், நடமாட்டத்தை பாருங்கள். எல்லா தரப்பட்ட மக்களும் இங்கே வந்திருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே சாப்பிட்றதுக்காகவே இங்கே வருவாங்க. இந்த சிவாஜி நகருக்கு, பெங்களூரில் தான் இருக்குது சிவாஜி நகர். மேப்பில் போட்டிங்கன்னா வந்து கரெக்டாக வந்து சிவாஜி நகர் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் நேராக இங்கே கொண்டாந்து இங்கே சிவாஜி நகரில் விட்டுரும். பாருங்க, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் வந்து இந்த சிவாஜி நகர் தான். இங்கே கிடைக்காத ஐட்டமே இல்லை மக்களே, எல்லாம் ஏகப்பட்ட ஃபுட்டு வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். பாருங்க மக்களே, எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. எந்த கடைக்கு போனாலும் கிடைக்கும். சிவாஜி நகரில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நமக்கு நான்வெஜ் ஃபுட் ஐட்டம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் இங்கே கிடைக்கும் மக்களே. அது வெரி டேஸ்டியான ஃபுட்டும் இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்கள், கலர் கலராக பூரா சிக்கன் ஐட்டம் தான். Crispy chicken, roll chicken, onion chicken, கிட்டத்தட்ட விதவிதமான சிக்கன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பேர் நமக்கே தெரியல. பாருங்கள், இது வந்து பீஃப் பால் பெரிய தவால போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வச்சுருக்குறாங்க. நம்ம இப்போ வந்து பிரின்ஸ் ஹோட்டல் உள்ளே சாப்பிட போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹோட்டல்னு பாருங்கள். இந்த ஹோட்டலில் கிடைக்காத ஐட்டமே கிடையாது. கிட்டத்தட்ட 100-200 ஐட்டம் வந்து நல்லா பீஃப் ஐட்டம், சிக்கனு, மட்டன் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா கறியும் இங்கே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் சிவாஜி நகர் வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டு போங்க. ராமநாதனில் இங்கே என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்கீங்க?
Beef biryani, chicken biryani, parotta, mutton beef chops இருக்குது, வீல் கபாப் இருக்குது, பீஃப் ஃப்ரை இருக்குது, பெப்பர் இருக்குது, பீஃப் சில்லி இருக்குது, பிரைன் இருக்குது, பிரைன் அது பேஜா, சீக் கபாபு, எல்லாம் எல்லாம் சிக்கன் ஐட்டம் தான்.
Beef biryani, chicken biryani, parotta, வீல் கபாப் இருக்குது, பீஃப் ஃப்ரை இருக்குது, வெஜ் பாயா
சிக்கன் கபாப், சில்லி சிக்கன் எல்லாம் ஸ்பெஷல் தான், நல்லா இருக்கும்.
எது இதில் வந்து எது ஸ்பெஷலாக சூப்பராக இருக்கும்?
நம்ம எது நல்லா இருக்க முடியாதுல்ல, எல்லாம் வெரைட்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பர்.
எதுவுமே நல்லா இல்லாமல் இருக்குது. எல்லா டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும். எல்லா டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும்.
வெளியே போடுறாங்க சிக்கன் ஐட்டம் எல்லாம் வெளியே போடுறாங்கல்ல, அதெல்லாம் சிக்கன் ஐட்டம் தான். சிக்கன் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு எது வேணுமோ உங்களுக்கு சொல்லிட்டு எடுத்துட்டு வரலாம்.
சிக்கன் ஐட்டம் தான் வெளியில் இருக்கிறது.
நமக்கு வந்து
ஏன்னா அது பேர் நமக்கு தெரியாது.
பார்த்துங்க மக்கள், அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக கொண்டாந்து வச்சுருக்காங்க. டொமேட்டோ சிக்கன் காடி, இன்னொன்று வந்து பெப்பர் சிக்கன் காடி. இது வந்து பிரியாணி, பாயா, கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஃபுட்டு வெரைட்டியில் நம்ம வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பாயாவில் வந்து மாட்டுக்கால் பாயா, இது வந்து பீஃப் பிரியாணி தான் பார்க்குறது. வந்து இந்த கிரேவிலாம் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. தொட்டுக்கிறதுக்கு டொமேட்டோ சாஸ் ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். டொமேட்டோ சிக்கன் காடி அண்ட் பெப்பர் சிக்கன் காடி தான் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். டொமேட்டோ வந்து வாயில் வச்சுருக்கோம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு லெவலாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. நல்லா வந்து சாப்பிட்லாம் நீங்கள். வந்து நெக்ஸ்ட் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறது பெப்பர் சிக்கன் காடி தான். ஸ்மூத்தாக வேக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். வெள்ளை எல்லாம் போட்டு பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வேக்காலாம் வந்து சூப்பராக வைப்பாங்க இங்கே. ஹோட்டல் பிரின்ஸில் எல்லா ஐட்டமும் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு சில ஐட்டங்கள் தான் வந்து நல்லா இருக்காது. இது வந்து இதை டேஸ்ட் பண்ணலாம். இது ஓரளவுக்கு பரவாயில்ல, சுமாராக தான் இருக்குது. பீஃப் பிரியாணியை அடிச்சிக்க முடியாத மக்களை. பிரின்ஸ் ஹோட்டலில் வேறு லெவலாக இருக்குது. பாயாவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. புரோட்டாக்கும் பாய்க்கும் அவ்வளோ காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு லெவலாக இருக்கும். பிரின்ஸ் ஹோட்டல் வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டு போங்க. Okay, bye bye.